ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. நம்ம பாகுபலி காமதேனு இவங்கள பற்றின ஸ்டோரி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சாமுண்டிபுரத்தில் இருக்காங்க. நமக்கு ஒரு இன்ஃபார்மர் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக நேற்று நம்ம இவனை தான் முந்தா நாள் பிடிக்க போனோம். இவன் கிடைக்கல, ஓடிக்கிட்டே இருந்தான். அவனுக்கு கால்லையும் அடிபட்டிருக்கு, பயங்கரமான பெயின், பிளட்டு லாஸ் ஆகிட்டுருக்கு. ஆனால் ஓடிக்கிட்டே இருந்தான். இவன் முந்தா நாள் சிக்கலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காமதேனு கிடச்சான். அவன் காமதேனு ஒரு பத்து நிமிஷம் அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடினான். அப்புறம் சிக்கிட்டான், பிடிச்சிட்டோம். பிடிச்சி எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணார் பாலா சார். ஏன்னா அவர் அந்த பக்கம்லாம் ஃபீட் பண்ண போவார். அவரோட ஹவுஸும் அங்கே தான் இருக்குது. அதனால் கூப்பிட்டா அடுத்த பத்து நிமிஷத்தில் வந்துட்டார். ஏன்னா இவன் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தான். அதனால் வந்து நான் கொஞ்சம் அட்வான்ஸாகவே அவரை கூப்பிட்டுட்டேன். அவரும் ஸ்பாட்டுக்கு வந்துட்டார். அவருக்கும் வேலை பளு நிறையா இருக்குது. அது இருந்தும் அதை மீறி வந்துட்டார். ஏன்னா அவர் ஒரு பெட் லவரு. பெட் லவருன்னு சொல்ல முடியாது, பயங்கரமான ஒரு தீவிரமான ஒரு பெட் லவர் அவர். அவருக்கு அவ்வளோ, அவர் என்ன சொல்கிறது, அவர் இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த பப்பிகளுக்காகவே டைம் ஸ்பெண்ட் பண்ணார். அவரை வந்து இந்த நேரத்தில் நம்ம பாராட்டியே ஆகணும். எத்தனையோ பேர் வந்து எதுவுமே செய்யாமல் ஒன்றுமே செய்யாமல் ஃபார்வேர்டு மெசேஜை ஃபார்வேர்ட் பண்ணிவிட்டு வியூஸ் பார்த்துட்டு வீடியோ போட்டுக்கிட்டு அதில் உக்காந்துக்கிட்டு மணிக்கணக்கில் பேசிகிட்டு இருக்கிற கா இந்த காலத்தில் நிறைய செய்கிறாரு. ஒரு நாள் விழுஞ் பொழுது விடிஞ்சு நைட்டு படுக்கிற வரைக்கும் அவர் மொத்தத்தில் தூங்குறதே ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் தான் தூங்குவார். அவர் ஃபேமிலிலாம் இங்கே இல்லை. பட்டு ஒர்க்குக்கு போயிட்டு அதில் வர்ற சேலரியை வச்சு செய்கிறாரு. எவ்வளோ பப்பிகளுக்கு டெய்லி ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணி சாப்பாடு போடுறாரு. இந்த மனிதருக்கு மத்தியில் பத்து ரூபா கூட செலவு பண்ணாமல் உக்காந்துக்கிட்டு நான் உழைப்பால் உயர்ந்தவன், நான் உயர் உழைப்பால் உயர்ந்தவன், என்னோடய உழைப்பில் போடுறேன், என்னோடய உழைப்பில் போடுறேன்னு ஒரு ஐம்பது வீடியோ போட்டுட்ருக்குறாங்க சில பேர். உருட்டுங்க உருட்டுங்க, உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் உருட்டுனா தான் வாழ முடியும். ஏன்னா உங்களையும் சில பேர் நம்புகிறாங்க இல்லையா? அதனால் வந்து உருட்டுங்க. பாலா சார் அன்றைக்கி நம்ம பெரு பெருமைப்படுத்த வேண்டிய நேரம் வந்துருச்சு. அவருக்கு வந்து வீடியோ இந்த மாதிரியெல்லாம் பிடிக்காது. பட் இருந்தாலும் அவர் பர்மிஷனே இல்லாமல் தான் நான் இதை போட்டிருக்கேன். அவர் எப்போவுமே சொல்லுவார், என்னை வீடியோக்குள்ளே போடாதீங்க, என்னை சொல்லாதீங்க மேடம், நான் வலது கைக்கு செய்கிறது இடது கை தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என்னோட அதாவது என்னோடய வலது கையில் நான் கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த பப்ளிசிட்டிக்கெல்லாம் தேவையில்ல அப்படின்னு சொல்லுவார். சம்டைம் நானே கூட சங்கடப்படுவேன். ஏன்னா அவர் உழைச்சி அவர் கையிலேருந்து செய்கிறப்போ அவர் அதை விரும்பலை. பட் நம்ம அப்படி இல்லை. நமக்காக வந்து யாருக்கிட்டையும் பத்து ரூபா கொடுங்க, நான் ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டு மூணு டைம் உடம்பு சரியில்லாமல் போயிருக்கிறேன். அப்போல்லாம் கூட யாருக்கிட்டையும் பத்து ரூபா கொடுங்கன்னு நம்ம கேட்டதில் கேட்டிருக்கோன்னா நம்ம பர்சனலாக நம்ம கடன் வாங்குகிறோம், அது வேறு விஷயம். ஸோ சோசியல் மீடியாவில் நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட கேட்குறோம், ஒருத்தர்கிட்ட உதவி கேட்குறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக தான் கேட்குறோம். இந்த பப்பிகளுக்காக நம்ம கேட்குறோம். இந்த பப்பிகளுக்காக கேட்டு இந்த பப்பிகளை இந்த பப்பிகளுக்கு வந்து நம்ம உதவி செய்கிறோம், மெடிசன்ஸ் வாங்குகிறோம். ஸோ நம்ம அவங்கனால கடனாக கூட ஆயிருக்கும், அது வேறு விஷயம். நம்மளோட தொடர்ந்து வீடியோ பார்க்குறவங்க, என்னோடய சப்ஸ்கிரைபர்கள் எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக நம்ம ஹாஸ்பிட்டல் டாக்டர் மேமுக்கு தெரியும், பல்லடம் ஹாஸ்பிட்டலுக்கு தெரியும் நம்ம எவ்வளோ வந்து கடனில் இருக்கோம்னு சொல்லி. இந்த பிள்ளைகளுக்காக தான் நம்ம கடன் வாங்கியிருக்கிறோம். எனக்கு வந்து இந்த பந்தா பண்ணிக்கிட்டு நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு ஒன்றுமே செய்யாமல் ஃபி பில்டப் விடுற வேலையெல்லாம் நமக்கு பிடிக்காதுங்க. நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்கிறேன்னா தப்பே இல்லையே. நான் வெக்கப்படலை, அசிங்கப்படலை, நான் எதுவுமே ஃபீல் பண்ணவே கிடையாது. ஏன்னா இந்த பிள்ளைகளுக்கு, இந்த வாயில்லாத ஜீவனுக்கு என் தன்மானத்தை விட்டு கூட நான் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு வாங்கி பார்க்குறேன்ல, எத்தனை உயிரை நான் காப்பாற்றுறேன். அங்கே தான் அதுதான் பெரிய விஷயமே தவிர நான் வந்து யாருக்கிட்டையும் கேட்க மாட்டேன், யாருக்கிட்டையும் பண்ண மாட்டேன். வர்றீங்க, அடுத்தடுத்து வந்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. கண்டிப்பாக என்னோடய இடத்துக்கு நீங்கள் வரத்தான் போகிறீங்க. அன்னைக்கு நான் தான் அன்னைக்கு தான் டைரெக்டாக நிறைய பேர்த்த கேள்வி கேட்கணும்னு நினச்சிட்ருக்கிறேன். கூடிய சீக்கிரம் நீங்களும் வந்து பொதுமக்கள்கிட்ட உதவி கேட்பீங்க. அந்த சூழ்நிலை வரும். அந்த சூழ்நிலையை நான் சந்திக்காமல் உங்களை கடந்து போகவே மாட்டேன். அன்னைக்கு தான் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. இந்த பப்பிங்களை நல்லபடியாக பிடிச்சாச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பப்பிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பப்பிகள் அந்த ஏரியாவில் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு பப்பி பக்கம் நான் பார்த்தேன். அந்த ஏரியாவில் இருக்க பொதுமக்கள், அந்த ஏரியாவில் இருக்கிற முக்கியமான தலைவர்கள்ட்ட எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட் அவங்க எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்கலை. அதனால வந்து நமக்கு இன்ஃபார்மர் கால் பண்ணி நம்ம போய் ரெண்டு பப்பிக்கு இப்போ ட்ரீட்மெண்ட் கொடுத்தாச்சு. இதில் என்னன்னா, இந்த மாதிரி இருக்கிற பிள்ளைங்க உடம்பு ஃபுல்லாக வலி வேதனையில் இருக்காங்களா, அதனால் இந்த பிள்ளைங்களை நம்மளை பிடிக்கிறதுல கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் அந்த பொண்ணு வந்து ஃபீடர் ஒருத்தவங்க அவங்க ஊருக்கு போயிருக்காங்க. அவங்கக்கிட்ட இந்த பப்பிங்கெல்லாம் க்ளோஸாக வருமாமா, க்ளோஸாக வருமா, நல்லா ஹேண்டில் பண்ணுவாங்களாமா. மெடிசன்ஸ் எல்லாம் கூட இதுக்கு மஞ்சத்தூள் அந்த மாதிரி வந்து ஹோமியோபதி எல்லாம் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்களாம். ஸோ நம்ம நேரம், நமக்கு இன்ஃபார்ம் பண்ண நேரம் அவங்க இல்லை. பட் அவங்க வந்தோடனே எனக்கு கால் பண்ணுறேன்னு இருக்காங்க. என் நம்பரும் கொடுத்துருக்கேன், அவங்கக்கிட்டே நான் பேசிட்டேன். அவங்க வந்ததுக்கப்புறம் இந்த பப்பிகள் இன்னும் இருக்கிற எட்டு பப்பிகளை கொஞ்சம் கொஞ்சமாக பொதுமக்களோட உதவியோட கண்டிப்பாக பிடிச்சி இந்த பப்பிகளை வந்து நம்ம எல்லாத்தையுமே ரெக்கவர் பண்ணி விட்டு ரெடியானதுக்கப்புறமும் கண்டிப்பாக வீடியோ போடுவோம். ஏன்னா எல்லாருமே ஃபைனல் ஸ்டேஜுக்கு போயிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் விட்டால் இவங்க உயிருக்கே ஆபத்து. நம்ம கடைசி நேரத்தில் தான் எடுத்துருக்குறோம். பார்ப்போம், எல்லா பப்பிகளும் இதே நிலமையில தான் இருக்காங்க. இவங்களுக்கு தொடர்ந்து மூணு மாதம் நம்ம மாதத்தில் ஒரு டைம் பிடிச்சி இவங்களுக்கு இதே மாதிரி ஊசி போட்டு மெடிசன்ஸ் எல்லாம் கொடுத்து இவங்களை ரெக்கவர் பண்ண வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக இதில் நம்ம அச்சீவ் பண்ணுவோன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. எல்லாருமே சேர்ந்து ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கங்க. இந்த இந்த பப்பிகள் பர்டிகுலராக இந்த பத்து பப்பிகள் நம்ம எடுக்க போகிற இந்த பத்து பப்பிகள் வந்து ரொம்ப உடலளவில் வேதனைப்பட்டிருக்காங்க, மனசளவுலையும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி இவங்க எல்லாத்தையும் காப்பாற்றுவோம். முடிஞ்சவங்க உங்களால் முடிஞ்ச ஒரு நூறு நூறுரூவாயாவது நீங்கள் போட்டிங்கன்னா தான் நான் இன்னும் நிறைய பப்பிகளை எடுத்து நான் பார்க்க முடியும். நான் இடம் பார்த்துருக்கேன், அங்கேயுமே ஐம்பதாயிரம் கொடுத்துருக்கேன். இன்னும் ஐம்பதாயிரம் கட்ட முடியாமல் நான் அந்த ஸ்பாட்டுக்கும் போக முடியாமல் இருக்கேன். எல்லாமே பணம் தான் பிரச்சனை. பட் அந்த இடத்துக்கு போயிட்டேன்னா நான் இன்னும் நிறைய பப்பிகளை ரெஸ்கியூ பண்ணுவேன். தூற்றுவோர் தூற்றட்டும், போற்றுவோர் போற்றட்டும். சரிங்களா? நம்ம விமர்சனங்களை கடந்து போனால் தான் நம்ம வாழ்க்கையை பார்க்க முடியும். நானும் எவ்வளவோ பேசி பேசி வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். சில ஜென்மங்கள் திருந்துற மாதிரி தெரியலை. திருந்தவும் திருந்தாது. ஏன்னா அதை திருத்துறதுக்கு ஆள் இல்லை. திருத்துறதுக்கு யாராவது இருந்தாங்கன்னா அதுங்க திருந்துங்க. அது இந்த கொண்டி மாடுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். கேட்க பார்க்க ஆள் இல்லாமல் யாருக்கும் அடங்குறதில்ல, யார் சொன்னாலும் கேட்கறதில்ல. அதனால் வந்து அந்த மாதிரி குண்டி மா கொண்டி மாடுகளெல்லாம் நம்ம போய் திரும்பி பார்த்துட்டு இருக்கிறது நம்ம தேவையில்லாத விஷயம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி அதை இதையும் சொல்கிறாங்க. அது நானும் அவங்களுக்கு பதில் கொடுத்துட்டு கடந்து போயிட்டு தான் இருக்கிறேன். விமர்சனங்களை கடந்து செல், உன்னோட வாழ்க்கை வெற்றி பாதையாக அமையும். வாழ்த்துக்கள்.